அனைவருக்கும் மதுரையிலிருந்து லட்சியம் சிதம்பரத்தின் கார்த்திகை மாத செவ்வாய்க்கிழமை ஆன்மீக நல் வணக்கங்கள். இறைவனை நினைக்க வேண்டும். இறைவனை நினைத்தால் நிச்சயமாக தூய உள்ளத்தோடு நினைத்தால் நமக்கு வெற்றிகள் கிடைக்கும் என்று சொல்லி இந்த கார்த்திகை மாதத்திலே அந்த கார்த்திகை செல்வனை, அறுபடை வீட்டுக்கு சொந்தக்காரனை நினைத்து நான் ஆறுபடை வீட்டுக்கு யாத்திரை செல்லுகிற அந்த பக்தர்களெல்லாம் பாடுகிற பாடலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி சின்னத்தாராபுரத்திலே இருக்கிற முருகன் ராம ராமு சுவாமிகள் முன்னிலையில் அவர்கள் சொன்னதன் அடிப்படையில் இந்த பாடலை எழுதி நான் இருபத்தெட்டு பனிரெண்டு தொண்ணூற்றி நான்கு அன்று சின்னத்தாராபுரத்திலே அரங்கேற்றம் செய்தேன். இந்த பாடலை இன்றைக்கு நான் பாடுவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். ஆறுபடை வீட்டுக்குத்தான் நாங்க போறங்க, ஆறுமுக சாமியத்தான் பார்க்க போறங்க. பன்னிருகை வேலவனின் நடைய பாருங்க, பன்னிருகை வேலவனின் நடைய பாருங்க. அவன் பால்வடியும் முகத்திலத்தனை அழகு பாருங்க, அவன் பால்வடியும் முகத்திலத்தனை அழகு பாருங்க. ஆறுபடை வீட்டுக்குத்தான் அங்க போறங்க, ஆறுமுக சாமியத்தான் பார்க்க போறங்க. ஆறுபடை வீட்டுக்குத்தான் அங்க போறங்க, ஆறுமுக சாமியத்தான் பார்க்க போறங்க. பன்னிருகை வேலவனின் நடைய பாருங்க, பால்வடியும் முகத்திலத்தனை அழகு பாருங்க. பன்னிருகை வேலவனின் நடைய பாருங்க, அவன் பால்வடியும் முகத்திலத்தனை அழகு பாருங்க. ஆமா, ஆறுபடை வீட்டுக்குத்தான் நாங்க போறங்க, ஆறுமுக சாமியத்தான் பார்க்க போறங்க. ஆறுபடை வீட்டுக்குத்தான் நாங்க போறங்க, ஆறுமுக சாமியத்தான் பார்க்க போறங்க. ஐங்கரனின் அன்பு தம்பி அங்கே பாருங்க, ஐயமெல்லாம் தீர்த்து வைப்பான் இங்கே வாருங்க. ஐங்கரனின் அன்பு தம்பி அங்கே பாருங்க, ஐயமெல்லாம் தீர்த்து வைக்கிற முறைய பாருங்க. அப்பனுக்கு பாடம் சொன்ன சொப்பே அவனுங்க, அந்த சுப்பையாவ வணங்கிடத்தான் இங்கே வாருங்க. அப்பனுக்கு பாடம் சொன்ன சொப்பே அவனுங்க, அந்த சுப்பையாவை பார்த்திடத்தான் எல்லாம் வாருங்க. ஆறுபடை வீட்டுக்குத்தான் நாங்க போறங்க, ஆறுமுக சாமியத்தான் பார்க்க போறங்க. ஆறுபடை வீட்டுக்குத்தான் நாங்க போறங்க, ஆறுமுக சாமியத்தான் பார்க்க போறங்க.
கார்த்திகையில் மாலையிட்டு விரதம் இருங்க, அந்த கார்த்திகை திருமகனைத்தான் தினமும் பாடுங்க. கார்த்திகையில் மாலையிட்டு விரதம் இருங்க, அந்த கார்த்திகை திருமகனை தினமும் பாடுங்க. கந்த வேலை திருத்தணியில சென்று பாருங்க, நம்ம கஷ்டமெல்லாம் தீர்ந்துடுமே ஆமுனானுங்க. கந்த வேலை திருத்தணியில சென்று பாருங்க, நம்ம கஷ்டமெல்லாம் தீர்ந்ததென்று ஆடி பாடுங்க. ஆறுமுக சாமியத்தான் பார்க்க போறங்க, ஆறுபடை வீட்டுக்குத்தான் நாம போறங்க. ஆறுபடை வீட்டுக்குத்தான் நாங்க போறங்க, ஆறுமுக சாமியத்தான் பார்க்க போறங்க. பழனி மலை போய் வரலாம் எல்லாம் வாருங்க, அந்த பழனியப்பன் புகழைத்தானே போற்றி பாடுங்க. பழனி மலை போய் வரலாம் எல்லாம் வாருங்க, அந்த பழனியப்பன் புகழைத்தானே போற்றி பாடுங்க. பஞ்சாமிர்த அபிஷேகம் எல்லாம் செய்யுங்க, அந்த பஞ்சாமிர்த அபிஷேகம் எல்லாம் செய்யுங்க. பஞ்சாமிர்த அபிஷேகம் எல்லாம் செய்யுங்க, அந்த பஞ்சாமிர்தம் போல உங்க வாழ்வு இனிக்குங்க. அந்த பஞ்சாமிர்தம் போல உங்க வாழ்வு இனிக்குங்க. ஆறுபடை வீட்டுக்குத்தான் நாங்க போறோங்க, ஆறுமுக சாமியத்தான் பார்க்க போறோங்க. ஆறுபடை வீட்டுக்குத்தான் நாங்க போறோங்க, ஆறுமுக சாமியத்தான் நாங்க பாருங்க. திருப்பரங்குன்றத்துக்கு போய் வரலாங்க, அப்போ திருப்பந்தானே வாழ்க்கையிலே ஏற்படுமுங்க. திருப்பரங்குன்றத்துக்கு போய் வரலாங்க, அப்போ திருப்பந்தானே வாழ்க்கையிலே ஏற்படுமுங்க. திருச்செந்தூர் வேலவன தினமும் என்னங்க, அவன் திருநீரை பூசிக்கிட்டா வெற்றி தானுங்க. திருச்செந்தூர் வேலவன தினமும் பாடுங்க, அவன் திருநீரை பூசிக்கிட்டா வெற்றி தானுங்க. ஆறுபடை வீட்டுக்குத்தான் நாங்க போறோங்க, அந்த ஆறுமுக சாமியத்தான் பார்க்க போறோங்க. ஆறுபடை வீட்டுக்குத்தான் நாங்க போறோங்க, அந்த ஆறுமுக சாமியத்தான் பார்க்க போறோங்க. பழமுதிரும் சோலையோட அழக பாருங்க, அங்கே பளபளக்கிற பழனியப்ப முகத்தை பாருங்க. பழமுதிரும் சோலையோட அழக பாருங்க, அங்கே பளபளக்கிற பழனியப்பன் முகத்தை பாருங்க. பாலாபிஷேகம் தேனாபிஷேகம் எல்லாம் செய்யுங்க, பாலாபிஷேகம் தேனாபிஷேகம் எல்லாம் செய்யுங்க. பார்வதியின் பாலகனை பணிந்து பாடுங்க, அந்த பார்வதியின் பாலகனை பணிந்து பாடுங்க. ஆறுபடை வீட்டுக்குத்தான் நாங்க போறோங்க, அந்த ஆறுமுக சாமியத்தான் பார்க்க போறோங்க. கந்தனுக்கு அரோகரா, கடம்பனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா, முத்தனுக்கு அரோகரா, சுப்பனுக்கு அரோகரா, குமரனுக்கு அரோகரா, வேலனுக்கு அரோகரா, அழகனுக்கு அரோகரா. பாலாபிஷேகம் முருகனுக்கே, தேனாபிஷேகம் முருகனுக்கே, சந்தன பொட்டு முருகனுக்கே, குங்கும பொட்டு முருகனுக்கு, ரோஜா மலர் முருகனுக்கே, உத்திராட்சம் முருகனுக்கு, பூவலங்காரம் முருகனுக்கே, சந்தன காப்பு முருகனுக்கே, தங்க கிரீடம் முருகனுக்கே, வைர கிரீடம் முருகனுக்கே. வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகா, வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகா, வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகா, வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகா, வேல்வேல் முருகா வெற்றிவேல்.
வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகா வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகா வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகா. ஆறுபடை வீட்டுக்குத்தான் நாங்க போறங்க, அந்த ஆறுமுக சாமியத்தான் பார்க்க போறங்க. பன்னிருகை வேலவனின் நடைய பாருங்க, அவன் பால்வடியும் முகத்திலத்தனை அழகு பாருங்க. அவன் பால்வடியும் முகத்திலத்தனை அழகு பாருங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.